டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பின் தெய்வமே, அப்பா பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, அந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அப்பா, இந்த வருடம் முழுவதும் உம்முடைய கண்ணின் கருமணி போல் எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிற உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய தயவுக்காக, உம்முடைய பேர் அன்புக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே ராஜா. ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, செங்கடலை இரண்டாக பிளந்தவரை, அற்புதங்களை அதிசயங்களை எங்கள் வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கிறவரை உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இம்மட்டுமாய் நடத்தினது உமது கிருபை, உம்முடைய தயவு, உமது இரக்கம் அப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம். நன்றி, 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 நன்றி தகப்பனே ராஜா. அப்பா, இந்த வருடத்தின் எல்லா நாட்களிலும் தகப்பனே எங்க எங்களுக்கு நேர்ந்த எல்லா ஆபத்துகளிலிருந்தும் எல்லா நோய்களிலிருந்தும் கொள்ளை நோய்களிலிருந்தும் தகப்பனே எங்களை பாதுகாத்தீர் அப்பா. அப்பா, சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நடந்து செல்ல எங்களுக்கு வலிமையை கொடுத்தீரே அப்பா. உம்முடைய வார்த்தையால் எங்களை நிரப்பினீர் அப்பா. எங்கள் குடும்பங்களை நீர் பாதுகாத்தீர், எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்தீரே அப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா, மீண்டும் ஒரு விசையாய் கூட தகப்பனே ராஜா, இதோ இந்த இரவு நேரத்துல எங்களை குடும்பமாய் ஒன்று சேர்த்து அப்பா உமக்கு நன்றி செலுத்தி இந்த நேரத்தை எங்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர் அப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா. எங்கள் கண்மலையானவர், எங்கள் கோட்டை, எங்கள் துருகமே, எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே, சர்வ வல்லவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் மெசியாவை உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே, அதோ இதோ இன்றைய நாளிலே கூட தகப்பனே ராஜா, வாரத்தின் முதல் நாளிலே உம்முடைய உடலையும் ரத்தத்தையும் எங்களுக்கு உணவாக அப்பா திருப்பலின் வழியாக கொடுத்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய வார்த்தையால் எங்களை நிரப்பினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, திரு குடும்ப பெருவிழாவை கொண்டாடுகிற இன்றைய நாளிலே தகப்பனே ராஜா, ஒவ்வொரு குடும்பங்களையும் தகப்பனே உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, ஒவ்வொரு குடும்பம் ஒரு குட்டி திருச்சபை என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்பா தகப்பனே ராஜா, எங்கள் குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, எங்கள் குடும்பங்களில் நீர் எங்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்த உறவுகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. சுற்றியுள்ள ஒவ்வொரு குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, எங்களுக்கு கொடுத்த பிள்ளை செல்வங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா. எங்களுக்கு கொடுத்த துணைவிக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. நன்றி தகப்பனே. அப்பா, குடும்பம் அன்பு, அமைதி, சமாதானம் நிறைந்த திரு குடும்பமாக அப்பா நீர் வாழ அழைப்பு விடுவிக்கிறே தகப்பனே. அப்பா, அப்படி மறந்து போன தருணங்களுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களில் அன்பு செய்ய தவறின தருணங்களுக்காக உம்மை மன்னிப்பு கேட்கிறோம் தகப்பனே ராஜா. அமைதியை இழந்து போன தருணங்களுக்காக உமக்கு மன்னிப்பு கேட்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, நீர் கொடுக்கிற சமாதானத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இந்த உலக பிரமாண காரியங்களில் நடந்த அப்பா சமாதானத்தை இழந்து போன தருணங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம் தகப்பனே. எங்கள் குடும்பங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களை தனி தனியாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா.
அப்பா இதோ வருடத்தின் இறுதி காலகட்டங்களில் இருக்கிற நாங்கள் தகப்பனே ராஜா, இந்த வருடம் முழுவதும் எங்களை தேடி எங்கள் குடும்பங்களை தேடி வந்தபோது கூட தகப்பனே ராஜா, அப்பா உம்முடைய மறந்து போன தருணங்களுக்காக எங்கள் குடும்பங்களை மன்னிங்க தகப்பனே ராஜா. அப்பா அந்த திரு குடும்ப பெருவிழாவில ஒவ்வொரு தகப்பனே ராஜா குடும்ப தலைவர்களுடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா குடும்ப தலைவர்களுக்கு அன்பை நீர் கட்டளையிடுகிறீரே தகப்பனே ராஜா. குடும்ப தலைவன் அன்பாயிருந்தால் அந்த குடும்பம் அப்பா ஒரு பெரிய மதிலையும் கூட தாண்டும் என்று சொல்லி கொடுக்கிறீரே தகப்பனே ராஜா. அந்த அன்பை ஒவ்வொரு குடும்ப தலைவர்களும் கூட நீர் ஊற்றுவீராக தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே வேலை பண்ணி நிமித்தமாக தகப்பனே ராஜா குடும்பங்களை அப்பா காக்க மறந்த தருணங்களுக்காக குடும்ப பிள்ளைகளிலும் குடும்ப மனைவிகளிலும் தகப்பனே ராஜா அவர்கள் அவர்கள் தகப்பனே அப்பா அவர்களுடைய டைமை அப்பா தகப்பனே ராஜா செலுத்தாமல் தகப்பனே வேலை வேலை என்று சென்ற தருணங்களை எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா எப்படியாய் கூட தகப்பனே ராஜா யோசேப்பு உம்முடைய குரலை கேட்டு கீழ்ப்படிந்து எகிப்து தேசத்திற்கு செல்ல நீ சொன்னபோது தகப்பனே ராஜா அதை தகப்பனே ராஜா அப்பா கீழ்ப்படிந்து தகப்பனே ராஜா அன்னை மரியாளையும் குழந்தையும் கூட்டி கொண்டு சென்றாரே தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே ராஜா உம்முடைய குரலுக்கு செவி கொடுக்கக்கூடிய ஒவ்வொருவராக அவர்கள் மாற தகப்பனே ராஜா உம்முடைய ஆவின் கனிகளால கொடைகளால அப்பா தகப்பனே ஒவ்வொரு குடும்ப தலைவர்களையும் நிரப்புங்க தகப்பனே ராஜா. எந்த வேலை செய்யும் போதும் தகப்பனே ராஜா, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தகப்பனே ராஜா அப்பா உம்மை முன்னிறுத்தி அப்பா உம்மிடம் அப்பா ஜெபம் பண்ணிவிட்டு அப்பா தகப்பனே ராஜா உம்மிடம் அப்பா தகப்பனே ராஜா உம்மை நாடி தேடி ஓடி வர அவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையா இருந்தாலும் தகப்பனே ராஜா, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தகப்பனே ராஜா உம்மை மாத்திரம் நாடி தேடி வர ஒவ்வொரு குடும்ப தலைவர்களையும் நிரப்புவீராக தகப்பனே ராஜா. அப்பா ஒவ்வொரு மனைவிமார்களையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா தகப்பனே ராஜா. நீ பணிவை கட்டளை கொடுக்கிறீரே தகப்பனே ராஜா. அப்பா மனைவிமார்கள் பணிந்து நடக்க வேண்டும் என்று தகப்பனே நீ சொல்லிக் கொடுக்கிற தேவனா இருக்கிறீரே தகப்பனே ராஜா. அப்பா அப்படியாய் கூட தகப்பனே ராஜா அப்பா நாங்கள் செய்த ஒவ்வொரு குற்றம் குறைகளையும் தகப்பனை தெரிந்தோ தெரியாமலோ தகப்பனே எங்கள் குடும்பங்களில் தகப்பனே கணவன்மார்களுக்கு பணியாமல் தகப்பனே ராஜா உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் தகப்பனே ராஜா ஏனோ தானோ என்று வாழ்ந்த தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய ரத்தத்தை ஊற்றுங்க தகப்பனே ராஜா. உம்முடைய ரத்தத்தை ஊற்றுங்க. ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய ரத்தத்தை ஊற்றுங்க அப்பா. ஒவ்வொரு பெற்றோர்களும் உம்முடைய ரத்தத்தை ஊற்றுங்க தகப்பனே ராஜா. கணவன் மனைவி இணைந்து இருந்தால் தா இணைந்திருப்பது நல்லது என்று தகப்பனே ராஜா அவருக்கு ஒரு துணைவியை தேடி கொடுப்பதற்காக தகப்பனே ராஜா நீர் அவருடைய விலா எலும்பிலிருந்து அப்பா தகப்பனே மனைவியை நீ தெரிந்தெடுத்து கொடுத்தீரே தகப்பனே ராஜா. அப்பா அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அதற்காக நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறீரே தகப்பனே. அந்த கீழ்ப்படிதலை எங்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களோட ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா பிள்ளைகள் அப்பா தகப்பனே நீங்கள் கொடுக்கிற எங்களுக்கு செல்வமாயிருக்கிறது தகப்பனே ராஜா. நீர் கொடுத்த பிள்ளை வள பிள்ளை செல்வங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தகப்பனே ராஜா நீர் எப்படியாய் கூட தகப்பனே பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்திரோ தகப்பனே அப்படியாய் கூட தகப்பனே கீழ்ப்படிதலாய் நடக்க ஞானமுள்ள பிள்ளைகளாய் வளர அப்பா உம்முடைய ஆவின் கனிகளால கொடைகளால ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாய் நீர் முத்திரையிடுவராக தகப்பனே ராஜா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனைக்குரியவரே அப்பா பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. அப்பா பிதாவே என்று அழைக்க உரிமை கொடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை தகப்பனே ராஜா. துன்பமெல்லாம் பறந்து போய் மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்திருக்கும். இன்று நாம் இயேசு மரியா யோசேப்பின் திருக்குடும்ப விழாவை கொண்டாடுகிறோம் தகப்பனே ராஜா. நீங்க எப்படியாய் கூட தகப்பனே ராஜா உம்முடைய குடும்பத்தை நீர் பாதுகாத்தீரோ அப்படியாய் கூட தகப்பனே நாங்கள் குடும்பமாயிருந்து எங்கள் குடும்பங்களிலே குடும்ப ஜெபம் சொல்லி தகப்பனே, குடும்ப ஜெபம் என்பது மிக முக்கியமாய் இருக்கிறது தகப்பனே. சத்துருகளை முடி முறியடிப்பதற்கு, எங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாக எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரியைகளை முறியடிப்பதற்கு நீர் அன்னை மரியாள் எங்களுக்கு தாயாக கொடுத்து அவரின் அவரின் விதமாக ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள அன்னை மரியாள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் அப்பா. அதை நாங்கள் மறந்து போயிருக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களிலும் அப்பா குடும்பம் ஜெபம் சொல்ல தகப்பனே ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா தகப்பனே. இன்றைய காலகட்டங்களிலே தகப்பனே ஒவ்வொரு குடும்பங்களிலும் தகப்பனே ஒரு பிரிவின் ஆவி தகப்பனே அப்பா திருமண வாழ்விலே தகப்பனே சவால் நிறைந்ததாக இருக்கிறது தகப்பனே. மனித வாழ்வை மேம்படுத்த வேண்டும் என்று நாம் நினைத்து அப்பா தகப்பனே இந்த தொலை தொடர்பு சாதனங்களுக்கும் சமூக ஊடகங்களுக்கும் அப்பா மனிதர்கள் தகப்பனே அப்பா இழுத்து கொண்டு சொல்லியிருக்கிறான் தகப்பனே இந்த சாத்தான் அப்பா. அப்பா அப்படியாய் கூட தகப்பனே இந்த உலக பிரமாண காரியங்களை நாங்கள் மூழ்கி கொண்டிருக்கிறோம் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. எங்களுக்குள்ள குடும்பங்களுக்குள்ள புரிதலின்மை இல்லை தகப்பனே, இறைப்பற்றின்மை இல்லை தகப்பனே. இந்த உலக போக்கிலான வாழ்க்கையப்பா இவையெல்லாம் திருமண வாழ்வை சிக்கலுக்குள்ளாகி இருக்கின்றன அப்பா. இவற்றையெல்லாம் கடந்துதான் நம்முடைய குடும்பங்களை திரு குடும்பமாக உருவாக்க தகப்பனை திருச்சபை நம்மை அழைக்கு அழைப்பு விடுக்கிறது அப்பா. அப்படியாய் கூட தகப்பனை இந்த எல்லா வித எல்லா வித பிரச்சனைகளும் நாங்கள் மீண்டு தகப்பனை ராஜா திரு குடும்பமாய் வாழ தகப்பனை ராஜா எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை ஆசீர்வதிங்க தகப்பனை ராஜா. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா இன்றைய வாசகங்களே கூட தகப்பனே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் அணிந்து கொள்ள வேண்டிய பண்புகள் என்று பவுல் பலவற்றை பற்றி சொன்னாலும் அவற்றில் இரண்டு பண்புகளை மட்டும் நமது சிந்தனைக்கு அப்பா முதலாவதாக நாம் எடுத்துக்கொள்வது பணிவு. அப்பா இந்த பணிவு எங்களுக்குள்ள தகப்பனே ராஜா நீங்க கட்டளையிடுங்க தகப்பனே ராஜா. இந்த பணிவு இருந்தால் தகப்பனே, விட்டு கொடுத்தல் இருந்தால் தகப்பனே ராஜா எல்லாவற்றையும் நாங்கள் கடந்து எங்கள் குடும்பம் சமாதானத்தை சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்பவர்களாக இருக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட நீ கட்டளையிடுகிற ஒவ்வொரு கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா எங்கள் வீடுகளை சுற்றிலும் ரத்தத்தால முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தம் தகப்பனே ராஜா, மீட்பின் ரத்தம், விடுதலையின் ரத்தம், கட்டுகளை உடைக்கிற ரத்தம், நுகத்தடிகளை முறிக்கிற ரத்தம் தகப்பனே எங்கள் வீட்டை சுற்றிலும் அப்பா மூலை முடுக்குகளை முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. ஹாலே லூயா, ஹாலே லூயா. தகப்பனே யாரெல்லாம் என்னென்ன நோயாளி நோய்களுக்காக தகப்பனே ராஜா இந்த நோய் எப்பொழுது என்னிடமிருந்து போகும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு நோயாளிகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே தாவீதின் மகனே அப்பா எங்களை தேடி வந்தவரே ஒவ்வொரு நோயிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவர் நீர் மாத்திரம் தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய ரத்தத்தை ஊற்றி ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் அந்த இதிலிருந்து விடுதலை கொடுப்பீராக தகப்பனே ராஜா. இயேசுவின் நாமத்தினால் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொல்லிக்கிறப்பா. இயேசுவின் நாமத்தினால எல்லா நோய்களும் மாறுவதாக தகப்பனே ராஜா. பலவீனங்கள் மாறுவதாக தகப்பனே ராஜா. அப்பா இந்த இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க. எத்தனையோ பேர் தகப்பனே ராஜா எனக்கு நல்ல உறக்கம் இல்லையே, நான் என்னால ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்க முடியவில்லை என்று அப்பா கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா பெற்றோர்களால கைவிடப்பட்டு அநாதை விடுதிகளில் இருக்கிற ஒவ்வொரு முதியோர்களையும் உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா இந்த திருக்குடும்ப பெருவிழாவில தகப்பனே ராஜா அப்படியாய் கூட தம் தங்களுடைய பெற்றோர்களை தகப்பனே அநாதை விடுதிகளிலே விடுத்து கொண்டு போய் விட்டுள்ள ஒவ்வொரு தகப்பனே ராஜா பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அவர்கள் இதயங்களோடு நீங்க பேசுங்க தகப்பனே ராஜா. எல்லா வசதிகளும் இருந்தும் எல்லா பண பணங்கள் இருந்தும் தகப்பனே ராஜா அப்பா அவர்களை பார்த்து கொள்ள முடியாத அளவுக்கு தகப்பனே ராஜா அவர்களை விடுதியில விட்டு வைத்துள்ளார்கள் தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவரோடு நீங்க இடைப்படுங்க தகப்பனே ராஜா. அப்பா அவருடைய கண்ணீர்களையும் வேதனைகளையும் அறிந்திருக்கிற தேவனா இருக்கிற தகப்பனே ராஜா. அப்பா பலவிதமான மன வேதனைகளிலும் தகப்பனே மன உளைச்சலிலும் இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. என்னுடைய பிள்ளைகளை குறித்து அப்பா என் பிள்ளைகளுக்கு திருமண வயதாகியும் திருமணமாகவில்லையே, என் பிள்ளைகளுக்கு திருமணமாகி பத்து வருடங்கள் பதினைந்து வருடமாகியும் பிள்ளை செல்வம் இல்லையே, என் பிள்ளைகளுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பு இல்லையே, அவர்களுக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லையே என்று தகப்பனை கண்ணீரோடும் வேதனையோடும் வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா யாருக்கு எந்த நேரத்துல எதை கொடுக்க வேண்டும் என்று என் அப்பா இயேசு உமக்கு தெரியும் தகப்பனே ராஜா. எல்லாருடைய தேவனை சந்தித்துக் கொள்ளுங்க தகப்பனே ராஜா. எல்லாருடைய கண்ணீரையும் தகப்பனை தகப்பனை சந்தோஷமாக மாற்றப்படும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் இருக்கிறது உமக்கு தெரியும் தகப்பனே ராஜா. அப்பா கேட்க மறந்த காரியங்கள் எல்லாம் பெற்றுக் கொடுங்க தகப்பனே ராஜா. எல்லா துதிகளும் மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் சிறுகணும் நீர் பெருகணும், உம்முடைய நாம மாத்திரம் மகிமை அடையணும். இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெருக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.